அகில இலங்கை தரீக்கத்துல் முஃப்லிஹீன் ஸ்தாபகரும் ஆயுட்கால தலைவருமான செய்குனா செய்குல் முஃப்லிஹீன் MSM Abdullah பயில்வான்(ரஹ்) அவர்களால் இயற்றப்பட்ட ஆத்மீக ஏகத்துவ பாடல். இன்றைய முஸ்லிம்களில் 99% ஆனவர்கள் கலிமாவை புரட்டிக் கொண்டு அபூஜஹிலின் கொள்கையை இஸ்லாம் என்று பின்பற்றி தட்டழிந்து கொண்டிருக்கும் வேளையில் மீண்டும் இஸ்லாத்தை புத்துயிரடித்து தந்தவர்களே இவர்கள் ஆகும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஷைகுல் முஃப்லிஹீன் சுல்தானுல் ஆரிஃபீன் மல்ஹரு சிர்ரி MSM Abdullah ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் எழுதி உபதேசித்த ஏகத்துவம் பற்றி அல் quran என்ற நூலின் 20ஆம் பாடமான றஸுலின் கை அல்லாஹ்வின் கைதானா என்ற தலைப்பின் கீழுள்ள அம்சங்களை ஒலி வடிவில் கேட்கலாம்.
quran இலே 48 10வது ஆயத்திலே, நபியே, நிச்சயமாக எவர்கள் உம்மிடம் வாக்குறுதி செய்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்விடமே வாக்குறுதி செய்கின்றனர். அவர்கள் கை மீது அல்லாஹுடைய கைதான் இருக்கிறது. எவன் அதை முறித்து விடுகிறானோ அவன் தனக்கு கேடாகவே அதனை முறிக்கிறான். எவன் அல்லாஹ்விடம் செய்த அந்த வாக்குறுதியை பூர்த்தியாக்கி வைக்கிறானோ அவனுக்கு allah மகத்தான கூலியை அதி சீக்கிரத்தில் கொடுப்பான் என்று இந்த ஆயத்து கூறிக்கொண்டிருக்கிறது. இந்த ஆயத்தை தெளிந்த அறிவோடு ஆராய்ந்து முடிவு கட்டாத ஒரு சிலர் றஸுலின் கையை அல்லாஹ்வுடைய கை என்று இலக்கிய வழக்கின்படி உருவகப்படுத்தி கூறப்பட்டிருப்பதாக வியாக்கியானம் செய்துள்ளார்கள். இன்றும் உலமா என்ற போர்வையில் உள்ள பலர் விசேஷமாய் அப்து வேறு ரப்பு வேறு என்று கூறுகிற வஹாபிகள் வியாக்கியானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு முகம் உண்டு கை உண்டு என்று யாராவது கூறினால் அவன் காபீரே என்று எழுதியும் வைத்திருக்கிறார்கள். quran கூறுவதை ஒப்புக்கொள்ளாதவர்களே காபீர்கள் என்பதை நாம் உணர வேண்டும். இவ்வித மழுப்பல் வியாக்கியானங்கள் quran ஹதீசுகளுக்கு மாறானவையாகும். கலிமாவின் உறுதியான தலீல்களில் ஆதாரங்களில் இந்த 48:10 ஆயத்தும் ஒன்றாகும். எனவே இது முஹ்கமு வசனம் தான் என்பதை மறுக்க முடியாது. முஹ்கமு வசனங்கள் இபாரத், தலாலத், இசாரத், இஹ்திலா, சொல், கருத்து, சைக்கினை, உவமானம் ஆகிய 4 பிரமாணங்களின் படியும் ஒரே ஒரு பொருளை மட்டும் கொடுப்பவை ஆகும். இவ்வசனங்களை உருவகப்படுத்தும் வசனங்களாய் எடுத்துக் கொள்வது quran உக்கு முரணாகும். ஆதலால் இவ்வாயத்தில் குறிப்பிட்டபடி அல்லாஹுடைய கைதான் இருக்கிறது என்ற வசனத்தை எவ்வித வரிந்துரையும் கொள்ளாமல் வைத்துக் கொண்டே ஆராய்வோம். நாம் முன்பு காட்டிய ஆயத்துக்கள் ஹதீசுகளின்படி காலம்தான் allah என்பதை அறிந்து கொண்டோம். காலம் என்ற அல்லாஹ்வின் தோற்றப்பாடே பிரபஞ்சம் என்பதையும் அறிந்து கொண்டோம். பிரபஞ்சத்தில் வெளியாகும் சக்தி அல்லாஹுடையது என்பதை quran இலே 265, 224, 1031 போன்ற ஆயத்துக்கள் நிரூபிக்கின்றன. அப்படியானால் பிரபஞ்சத்தில் தோன்றும் ஒவ்வொரு பொருளும் இறைவனின் சூரத்து தான் என்பதை நாம் மறுக்க முடியாது. இது உண்மைதான் என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சூரத்து யாருடையது? அல்லாஹுடையதுதான். முஹம்மது என்ற கவுனியான நாமமுடைய சூரத்தான உடலின் கை அல்லாஹுவின் கைதான் என்றால் உடலும் இறைவனுடைய சூரத்தே தான் என்பதை நாம் ஏன் மறுக்க வேண்டும்? ரசூலின் அப்துவான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற மனிதரின் கை அல்லது உடல் அல்லாஹுவின் வேறல்ல என்றால் சர்வ பிரபஞ்சம் என்ற சூரத்து யாருடையது? அல்லாஹுடையதுதான். லாஹிர் என்ற வெளிப்படை தோற்றங்கள் யாவும் அல்லாஹுடையதுதான் என்றால் பாத்தின் என்ற சூட்சும உலகம் அல்லாஹுடையதுதான். இவ்விரண்டும் அல்லாஹுடையதுதான் என்றால் நாம் அறியாத மர்த்தபாக்களும் அல்லாஹுடையவைதான். இபாரத், தலாலத், இசாரத், இஹ்திலாவ் ஆகிய நான்கு பிரமாணங்களின்படியும் அந்த வேதவசனம் அல்லாஹுவே அன்றி வேறெதுவும் அவனுடன் இல்லவே இல்லை என்று கலிமா உணர்த்தும் கருத்தான தௌஹீதை தான் நிரூபிக்கிறது. என் உடலையும் லாஹிரையும் என் உயிரையும் பாத்தினையும் வெவ்வேறு என்று காணாமலே நான் நம்பியிருக்கிறேன். என் கை என்னுடைய ஓர் அங்கம் தான். என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுவும் என் அங்கங்கள் தான். என் உடலில் உள்ள எந்த ஓர் அணுவின் சூரத்தும் என்னுடைய வெளிப்பாடுதான். என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுவிலிருந்தும் வெளியாகும் சக்தி என்னுடையதுதான். சக்தியை நல்லதாய் தீயதாய் பிரித்துக் கொள்வது மனிதனுடைய அதாலத் என்ற நீதி நிர்வாகத்தைச் சேர்ந்த விஷயமாகும். நாம் இங்கே பேசுவது thowheeth என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நாம் கூறிய முன்மாதிரியை ஆதாரமாய் கொண்டு சிந்தித்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவினால் உணர்த்தப்படும் உண்மையை எம்மால் மறுக்க முடியாது. எல்லோரும் தெளிவாய் விளங்கக்கூடிய ஒரே கருத்துடைய பாசை வழக்கு சொற்களை கொண்டே கலிமாவின் மூலம் லாஹிராயும் பாத்னாயும் சிருஷ்டி சிருஷ்டி கர்த்தா அப்து ரப்பு என்ற இரண்டு மர்த்தபாக்களும் அல்லாஹ்வாகிய என்னுடையதே என்றும் என்னுடன் ஜோடியாய் சமமாய் ஒப்பாய் இணையாய் நிகராய் ஒன்றுமே இல்லவே இல்லை என்று இறைவன் வெளிப்படையாய் தான் கூறினான். இதை நிரூபணம் செய்து விளக்குவதற்காகவே கலிமாவின் தலீல்களை அருளியிருக்கிறான். எனவே கலிமாவுக்கு முரணான எந்த ஒரு வசனமும் quran இல் இடம்பெற முடியாது. முரணிருப்பதாய் காண்பது மருட்சியாகும். இவ்விஷயம் மனிதர்கள் யாவருடைய அறிவிலும் தெளிவாய் பிடிபட வேண்டும் என்பதற்காக இன்னும் சிறிது கூறுகிறேன். அன்புள்ள சகோதரர்களே, நாம் காட்டிய 48 10ஆம் இலக்க ஆயத்தை மீண்டும் ஒருமுறை நோக்குங்கள். அதில் ரசூலிடம் உம்மிடம் வாக்குறுதி செய்பவர்கள் அல்லாஹ்விடமே வாக்குறுதி செய்கிறார்கள் என்ற வசனம் அல்லாஹுவே ரசூல் என்று கொள்வதற்கு போதுமான ஆதாரமாகும். அல்லாஹுடைய ரசூல் என்பதிலுள்ள உடைய என்ற சொல் கலிமாவின் ஆதாரப்படி தற்கிழமை பொருளில் கொள்ளப்பட்டால் என்னுடைய உயிர் நானாகவே இருப்பது போல அல்லாஹுடைய ரசூல் அல்லாஹ்வாகவே இருக்கிறார் என்பது வெளிப்படையாகவே தென்படுகிறது. உடைய என்ற சொல்லை பிறிதின் கிழமை பொருளில் கொண்டிருந்தவன் தான் அபூஜஹில். அவனை எதிர்த்து தற்கிழமை பொருளில் உறுதி செய்தவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போது நாம் ரசூலின் பாதையில் போக வேண்டியிருப்பதை நாம் மறக்க கூடாது. எனவே இதற்கு கீழ் சொல்லப்பட்ட வசனம் அவசியமில்லை. அப்படி இருந்தும் இறைவன் கூறியுள்ளான். இதில் ஒரு உண்மை உண்டு. இவ்வளவு தெளிவாய் விளக்கம் பெற்றும் மனிதன் இன்னும் சந்தேகத்திலிருந்தும் விடுபட மாட்டான் என்பதை இறைவன் அறிந்தவனாய் இருந்தமையினால் அச்சந்தேகத்தை நீக்கி கலிமாவை உறுதிப்படுத்துவதற்காகவே அவர்களுடைய கை மீது அல்லாஹ்வுடைய கைதான் இருக்கிறது என்று கூறியிருக்கிறான். இப்படி கூறியிருப்பதில் மிகப்பெரியதோர் உண்மை தௌஹீது உணர்த்தப்பட்டிருக்கிறது என்பதை மக்களில் மிக பலர் அறிந்து கொள்ளவில்லை. மக்கள் தேவர், நரகர், உயர்தினை என்றும் இவர்களுக்கு முரணான மற்றும் சிருஷ்டி பொருட்கள் யாவும் அகிர்ணை என்றும் இயங்குபவை இயங்காதவை, சரம் அசரம் என்ற சிருஷ்டி இருவகை என்றும் நாம் இலக்கணம் மூலம் அறிந்திருக்கிறோம். மேலும் உயர்திணையான மனிதன் அவனுடைய கையை இழந்துவிட்டாலும் அவன் உயர்திணையைச் சேர்ந்தவன் தான். ஆனால் அவனிடம் இருந்த கை எப்போது அவனை விட்டு நீங்கியதோ அப்போதே அந்த கை அகருணை பொருளாகிவிட்டது. இப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கை என்பதிலும் அல்லாஹ்வுடைய கை என்பதிலும் உடைய என்ற சொல் சற்கிழமை பொருளில் தான் பாவிக்கப்பட்டிருக்கிறது. உடைய என்ற சொல்லை பிறிதின் கிழமை பொருளில் கொண்டிருந்தது அபூ ஜஹிலான முஷ்ரிக்கின் வாதம். இதில் முஷ்ரிக்கை இறைவன் தோற்கடிக்கிறான். எப்படி என்றால், ரசூலின் உடலை கண்டவர் அல்லது சத்தியம் செய்தவர் என்ற வசனத்தில் கை என்று மட்டுமே கூறியிருக்கிறான். கை என்று உடலின் ஓர் அங்கத்தை மட்டுமே கூறியிருக்கிறான். கை ஒரு தனி அங்கத்தை குறிப்பிட்டால் அது ஓர் அகிரிணை என்பது அதன் அர்த்தம். முஷ்ரிக்குகள் ஒவ்வொரு பொருளும் தனித்தனி உஜூதுகள் என்றும் அவை allah அல்லாதவை என்றும் நம்பியிருந்தவர்கள். தாங்கள் சுஜூது செய்து கொண்டிருந்த இலாகுகள் அகருணை பொருட்கள் என்றும் அல்லாஹும் மலக்குகளும் நபிமாருடைய ஆவிகளும் உயர்திணை என்றும் நம்பியிருந்தவர்கள். இறைவனை அரூபி என்றே நம்பியிருந்தவர்கள். இவர்களுடைய மயக்கை நீக்கி தெளிவூட்டவே கை என்ற சொல்லை இறைவன் கையாண்டிருக்கிறான். எப்படி என்றால், allah அரூபியானவன் என்றால் அவனுடைய கையும் காண முடியாத அரூபமாகவே இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கை முப்பரிமாணமுடைய ஜடப்பொருள் தான். ரசூலின் கையில் சத்தியம் செய்தவர்களின் கைகளும் பௌதீக ஜட கைகளே. ஜட கையில் ஜடமல்லாத இறைவனின் கை பட முடியாதே, பட்டாலும் அதை கண்ணால் காண முடியாதே, அதை உணரவும் முடியாதே. ரசூலின் கையில் சத்தியம் செய்தோர் ரசூலையும் ரசூலின் கையில் சத்தியம் செய்தோரை ரசூலும் நேருக்கு நேர் கண்டுதான் சத்தியம் செய்திருக்கிறார்கள். ரசூலின் கை அகருணை பொருளான ஜடமாயிருந்தும் அது அல்லாஹ்வுடைய கைதான் என்று கூறப்படுவதால் அகருணை பொருட்களான பிற பொருட்களும் அல்லாஹுவின் வேறானவை அல்ல என்று உணர்த்தப்படுகிறது. எனவே உயர்திணை, அகிர்திணை, ஜடம், இஸ்தூலம், பௌதீகம் போன்ற யாவும் இறைவனின் லாகிரான தோற்றப்பாடே என்பது தெளிவாக்கப்படுகிறது. ஏனெனில் சிருஷ்டி என்ற வகையில் ஒன்றுக்கொன்று முரண் போல் தென்பட்டாலும் யாவுக்கும் வுஜூது ஏகமானது ஒன்றே ஒன்றுதான். உயிர் என்ற உயர்திணை உடல் என்ற அகர்ணை பொருளோடு வேறுபாடற்ற ஏகமாய் கொண்டு வாழ்வதே சிருஷ்டி என்பது. உயர்திணையான உயிர் தன் ஆட்சியை நிறுத்திக் கொண்டால் அவ்வுடல் மையித் அகிர்ணையான பொருள்தான். இங்கு நாம் கூறிய விஷயத்தை முன்மாதிரியாய் எடுத்துக்கொண்டு நோக்கினால் உயர்திணையான இறைவனும் அகிர்ணையான சிருஷ்டியும் பாத்தினும் லாகிரும் ஒன்றை விட்டொன்று வேறுபடாத பிரிபட முடியாத ஏகமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் மறுக்க முடியாது. சர்வ சிருஷ்டிகளும் இறைவனுடைய அடிமைகளே என்பது quran இன் வாதம். சிருஷ்டி அப்து என்பதை கண்ணாடியில் தென்படும் சூரத்தாகவும் தோற்றமாகவும், கண்ணாடி என்பதை நூர் என்ற அறிவாகவும், நூறுக்குரிமையாளனான நான் என்று உணரும் உயிரை ரூஹை காண்பவனாகவும் அறிபவனாகவும் எடுத்துக்கொண்டு சிந்தனை செய்தால் இவ்விஷயம் அறிவில் இலகுவாய் பிடிபடலாம். பௌதீகம் சூட்சுமம் யாவும் இறைவனை விட்டும் வேறானவை அல்ல என்ற உண்மை எப்போது எம் அறிவில் அமைகிறதோ அப்போது இறைவன் பௌதீக சூட்சும உலகுக்கு அப்பால் படற்கையில் இருக்கிறான் என்ற விபரீத புத்தியும் திரையும் நீங்கிவிடும். சர்வ உலகும் அவனுடைய லாகிரான பாத்தினான தோற்றப்பாடுதான் என்றால் அத்தோற்றப்பாட்டுடன் வேறுபாடற்ற ஏகனாய் அவன் மட்டுமே இருந்து கொண்டிருக்கிறான் என்பதே உண்மையாகும். நீங்கள் எந்த நிலையில் இருப்பினும் அவன் உங்களுடன் இருக்கிறான் என்று அறிவிக்கும் quran இன் 8:12, 9:40 போன்ற ஆயத்துக்களும் ஹதீசுகளும் இவ்விஷயத்தை உறுதிப்படுத்துகின்றது. உடனிருக்கும் allah வை மறந்துவிட்டு allah வை தேடி புதுடில்லிக்கும் பங்களாதேசுக்கும் நான் செல்கிறோம் என்றால் எமது அறிவை எப்படி எடை போடுவது? சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. உயர்தினை பொருளான இறைவன் அகிர்ணை பொருட்களான ஜட உலகை விட்டும் வேறாய் படக்கையில் இருக்கிறான் என்று நம்பியிருந்த முஷ்ரிக்குகளின் சுருக்கை அவர்களுக்கு எடுத்துக் காட்டி உண்மையான eeman ஐ தௌஹீதை உறுதிப்படுத்தவே இவ்வகை ஆயத்துக்கள் தரப்பட்டிருக்கின்றன. இவ்வாயத்தில் 48:10 பாவிக்கப்பட்டுள்ள சொற்கள் முஹ்கமுவாயிருந்தும் மனிதன் சந்தேகம் நீங்கி தெளிவாய் உணர வேண்டும் என்பதற்காக பாஷை வழக்கில் கையாளப்படும் வழக்கு சொற்களைக் கொண்டே இறைவன் தௌஹீதை உறுதி செய்துள்ளான். quran இலே 33:15 ஆயத்திலே அவர்கள் புறங்காட்டி ஓடுவதில்லை என்று இதற்கு முன்னர் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக வாக்குறுதி கொடுத்திருந்தார்கள். அல்லாஹ்விடம் செய்த வாக்குறுதியை பற்றி கேட்கப்படுவார்கள் என்று இந்த ஆயத்து கூறிக்கொண்டிருக்கிறது. யுத்தத்தின் போது தாங்கள் புறங்காட்டி ஓட மாட்டோம் என்று சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம்தான் வாக்குறுதி செய்திருக்கிறார்கள். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை விட்டும் வேறானவர்கள் என்றிருந்தால் இவ்வாயத்து கூறுவது உண்மை என்றாகாது. ரசூல் என்று கூறப்படுவது allah தான் என்று இல்லாவிட்டால் அல்லாஹ்விடமே வாக்குறுதி செய்தார்கள் என்பது எவ்வகையிலும் ஒத்துவரவே வராது என்பதை ஊன்றி உணர வேண்டும் சகோதரர்களே. மேலே காட்டிய ஆயத்தில் ரசூல் என்ற சொல்லே பாவிக்கப்படாமல் allah என்ற சொல்லே பாவிக்கப்பட்டிருப்பதையும் quran இலே 48:10 இலக்க ஆயத்தில் அல்லாஹுவையும் ரசூலையும் இணைத்து கூறப்பட்டிருப்பதையும் நீங்கள் கவனத்தில் கொண்டு நோக்க வேண்டும் சகோதரர்களே. என்னை கண்டவன் நிச்சயமாக hakku கண்டான் என்று ஒரு ஹதீஸ் காணப்படுகிறது. நாம் முன் காட்டிய விவரங்களுக்கு இந்த ஹதீஸ் ஆதாரம் அளிப்பதை நோக்குங்கள். இந்த ஹதீஸில் கூறப்பட்ட ஹக் என்ற சொல் அல்லாஹுவின் திருநாமங்களில் ஒன்று என்பதையும் இந்த ஹக் என்ற நாமத்துக்கு எதிரிடை கிடையாது என்பதையும் மறந்துவிட வேண்டாம் சகோதரர்களே. இந்த அடிப்படையிலே ஜடம் என்றால் என்ன என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது மிக கட்டாயமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஜடம், பௌதீகம், ஸ்தூலம் என்பவை எவை? தன்மை, முன்னிலை, படற்கை என்பவை எவை?
என்பதை சிறிது சிந்தனைக்கெடுத்து பார்ப்போம். நீளம், கனம், அகலம் ஆகிய முற்பண்புகளை உடையது எதுவோ அதையே நாம் ஜடம், பௌதீகம், இஸ்தூலம் என்று கூறுகிறோம். இந்த ஜடத்தை எமது எல்லா புலனுறுப்புகள் வாயிலாகவும் எம்மால் அறிய முடியும். திண்மம், திரவம், வாயு ஆகிய மூன்றும் ஜடத்தின் மூன்று நிலைகளே, மர்த்தபாக்களே ஆகும். இறைவன் ஜடமல்லாதவன் என்றோர் நம்பிக்கை உலக மக்கள் எல்லோரிடத்திலும் உண்டு. இந்த நம்பிக்கை எமது முன்னோரால் ஆதாரபூர்வமாய் உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றாகும். ஆரிபீன்களான நல்லடியார்களின் ஆதாரத்தோடுள்ள இக்கூற்றை இன்றுள்ள மிக பெரும்பாலான மக்கள் தவறாக விளங்கிக் கொண்டு தவறான விசுவாசத்திலேயே உறுதியடைந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி என்றால், ஜடம் என்பது அல்லாஹுவை விட்டும் வேறானதாய், allah அல்லாததாய் இருப்பதால் ஜடத்தை allah என்று கூறக்கூடாது என்பது பாமர மனிதனின் விளக்கமாகும். முஷ்ரிக்குகளின் கொள்கை இதுதான். ஜடம் என்பது வெறும் தோற்றப்பாடாய், பொருள் அல்லாத ஹுரூராய், மயக்காய் இருப்பதால் அல்லாஹுவை ஜடம் என்று கூறக்கூடாது என்பது ஆரிபீன்களின் வாதமாகும். ஜடம் என்பதொன்று இல்லை என்பதே இவர்களின் முடிவாகும். இந்த ஆரிபீன்கள் கூறும் ஆதாரத்தோடுள்ள தீர்ப்பையே இன்றைய விஞ்ஞான உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனினும் ஆரிபீன்களுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் இடையில் ஓர் வேற்றுமை தென்படுகிறது. விஞ்ஞானம் மால்கூல் என்ற யுக்தியை மட்டுமே ஆதாரமாய் கொண்டுள்ளது. ஆரிபீன்களோ மால்கூல் என்ற புத்தியையும் மன்கூல் என்ற வேத சுருதிகளையும் ஆதாரங்களாய் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் மால்கூல் மன்கூலின் படி தன்னை மட்டுமே உண்டென்று ஆரிபீன்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விஞ்ஞானம் தன்னை மட்டுமே உண்டென்பதை இதுவரை அறிந்து கொண்டிருப்பதாய் தென்படவில்லை. யுக்தியை மட்டும் ஆதாரமாய் கொண்ட விஞ்ஞானம் துரிதியையும் ஆதாரமாய் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக அத்தனை விஞ்ஞானிகளும் நல்லடியார்களாகவே மாறிவிடுவார்கள் என்பது எனது நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. மனிதராகிய நாம் குறிப்பிட்ட ஓரளவு தத்துவமுடைய இரு கண்களை பெற்றிருப்பதால் முப்பரிமாணம் உள்ள ஜடம் இருப்பதாய் அறிகிறோம். எமக்கு ஒரே ஒரு கண் மட்டும் தரப்பட்டிருந்தால் எமது கண்ணுக்கு முப்பரிமாணமுடைய ஜடம் தெளிவாய் அமையாது. ஒவ்வொரு இன சிருஷ்டிக்கும் ஒவ்வொரு வகையான கட்டுப்பாட்டுடன் புலனுறுப்புகள் அமைந்திருப்பதால் சில பிராணிகள் நிறக்குருடு உடையனவாயிருக்கின்றன. சில பிராணிகள் கேட்கும் மொழியை எம் செவிகளால் கேட்க முடியாது. சில பிராணிகள் ஜின், மலக்குகள் போன்ற சூட்சும சிருஷ்டிகளை காணும் ஆற்றல் உடையது. எம்மால் அவற்றை காண முடிவதில்லை. எனவே ஒவ்வொரு வகை சிருஷ்டியும் தாம் வாழும் உலகை அவ்வவற்றின் இயற்கை அமைப்புக்கேற்றபடியே காணுகின்றன, அனுபவிக்கின்றன. முப்பரிமாணத்தில் கட்டுண்ட ஜட பொருட்களையே நாம் சிருஷ்டிகளாய் காணுகின்றோம். இவை உண்மை பொருட்கள் போல் எமக்கு தென்படினும் அவை வெறும் தோற்றப்பாடுகளே அன்றி உண்மையான பொருட்களே அல்ல. பௌதீக கண்ணாடியில் நாம் பார்க்கும் எம்முடைய சூர தோற்றம் முப்பரிமாணமுடையதாய்த்தான் காட்சியளிக்கிறது. அது உண்மையில் முப்பரிமாணமுடையதும் அல்ல, ஜடமும் அல்ல. அப்படியானால் சூட்சுமத்திலும் சூட்சுமமான ஜடமல்லாத நூறென்ற அறிவு கண்ணாடியில் முப்பரிமாணமுடையதாய் காட்சியளிக்கும் சர்வ பிரபஞ்சமும் ஜடம் தான், பௌதீகம் தான் என்று நாம் நம்புவது சரியாகுமா? சரியாகாது. எமது புலன்களில் கட்டுண்டு மயங்கிய எமது அறிவு ஜடம் இருப்பதாய் காண்பது, அறிவது குரூர், மயக்கு அல்லது மாய்கையாகும். சகோதரர்களே, நாம் காணும் பிரபஞ்சங்கள் யாவும் எமது பௌதீக கண்ணாடியில் கண்ட முப்பரிமாணம் கொண்ட ஜடத்தை போன்ற வெறும் தோற்றப்பாடான சூரத்துக்களே அன்றி, தோற்றங்களே அன்றி அச்சூரத்து அத்தோற்றம் வுஜூது என்ற ஆதார பொருள் அல்ல. எனவே ஜடம் என்பது எமது புலனறிவால் ஏற்பட்ட மருட்சியே அன்றி உண்மையில் ஜடம் என்றோ பௌதீகம் என்றோ ஒரு பொருள் இல்லவே இல்லை. அளப்பெரிய ஒரு சக்தியின் தோற்றப்பாடே பிரபஞ்சம், சிருஷ்டி என்பதையும் தோற்றப்பாடு சக்தியை விட்டும் வேறானதல்ல என்பதையும் இன்றைய விஞ்ஞானம் கூட நிரூபணம் செய்திருக்கிறது. சகோதரர்களே, புலனறிவு அடங்கும் போது நான் இருக்கிறேன் என்று உணரும் ஆத்மாவிடத்தில் ஜடம் என்பது இல்லாமல் ஆகிவிடும். ஓர் நெருப்பு பந்தத்தை கயிற்றில் கட்டி சுழற்றினால் ஓர் நெருப்பு வளையம் தென்படுவதை நாம் காணுகிறோம். உள்ளது நெருப்பு பந்து மட்டுமே அன்றி நெருப்பு வளையம் இல்லவே இல்லை. நாம் காணும் நெருப்பு வளையத்தை குரூர் அல்லது மாயை என்று கூறலாம். புலனாட்சி என்ற பேத புத்தியில் மூழ்கிய மனிதன் இனம் காண முடியாத ஏதோ ஓர் பூர்ண பொருளின் தோற்றப்பாடான பற்பல சூரத்துக்களை ஜடம் என்று நம்பியிருந்தாலும் உண்மையாகவே ஜடம் என்பதொன்று கிடைக்கவே கிடையாது. நாம் ஜடமாய் கண்ட தோற்றப்பாடான சூரத்து அல்லாஹுவை விட்டும் வேறான தனிப்பொருள் அல்ல என்பதை தெளிவாய் உணர்த்துவதற்காகவே quran இன் 48:10 ஆயத்தில் றஸுலின் கையை இறைவன் தனது கை என்று கூறியிருக்கிறான். இவ்வுண்மையை இருட்டடிப்பு செய்ய வேண்டிய அவசியமில்லை. விஷயம் இப்படி இருக்கும் போதும் தொட்டு பார்த்தே அன்றி தாத்தை காண முடியாதென்று கூறும் கூற்று கஞ்சா அபின் போன்ற போதைகளில் மூழ்கியோரின் கூற்றாகும். சிருஷ்டி என்பது அணுவாயிருந்தாலும் இமயமலையாயிருந்தாலும் பிரபஞ்சத்தை ஒவ்வொரு வகையாய் கண்டு அனுபவித்தாலும் கூட அவை ஒவ்வொன்றும் நான் நான் என்று உணரும் தம்மை தாமே மத்திவமாய் தென்றராய் கொண்டே வாழ்கின்றன, அறிகின்றன, அனுபவிக்கின்றன. ஒவ்வொரு சிருஷ்டியும் எடுத்துக்கொண்ட பேரண்டத்தின் மத்திவம் நான் இருக்கிறேன் என்று உணரும் தன்னுணர்வே ஆகும். பிரபஞ்சத்தில் உள்ள சிருஷ்டிகளின் வகையை தொகையை மனித அறிவினால் எத்திக்கொள்ள முடியாது. சர்வ சிருஷ்டிகளும் அவ்வவற்றின் இயல்புக்கேற்ப தம்மை தாமே மையமாய் வைத்துக் கொண்டே வாழ்கின்றன என்பதையும் சரம் அசரம் யாகும் ரூஹுடையவையாயிருந்து தஸ்பீஹ் செய்து கொண்டும் சலாத்தில் வணக்கத்தில் ஈடுபாடு கொண்டுள்ளன என்பதையும் அறிவுள்ள மனிதனால் மறுக்க முடியாது. quran ஹதீசுகளில் இதற்கு ஆதாரம் உண்டு. மேலும் சரம் அசரம் யாவும் உயிர் பேச்சு போன்ற பிற பண்புகளையும் பெற்றுக் கொண்டுதான் வாழ்கின்றன. மலை, பேரீச்சை, மரக்கட்டை, ஒட்டகை, பாம்பு போன்றவை Rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் வேறு பல நபிமார்களுடனும் பேசியிருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடன் பேசியது மரம்தானே. ஒவ்வொரு அணுவும் கூட அதனதன் இயல்புக்கேற்றபடி இறைவனை துதி செய்து கொண்டே இருக்கின்றன என்பதை சாதாரண மனிதன் அறிந்து கொள்ளாவிட்டாலும் நல்லடியார்கள் இதை அறிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சிருஷ்டியாகிய யாவும் வெறும் சூரத்துக்களே, தோற்றங்களே என்றால் இந்த சூரத்துக்களிலிருந்து தோற்றங்களிலிருந்து தனித்தனியே நான் நான் என்று உணரும் தன்னுணர்வு சூரத்தை பெற்று ஏகமாயிருந்து கொண்டிருக்கும் ஒருவனுக்கே சொந்தமானதாயிருக்கும். ஆயினும் அவ்வுணர்வு ஒவ்வொரு சிருஷ்டிக்கும் வெவ்வேறாய் தனித்தனியாய் அமைந்திருப்பதை நாம் பிரத்யட்சமாய் அறிகிறோம். ஆனால் அனுமானித்தறியும் அறிஞர்களிடத்தில் பல நான்கள் இருக்க முடியாதென்பது தென்படுகிறது. பல நான்கள் இருந்தால் தாக்கம் ஏற்படும். எப்போதும் நான் வேறு மற்றவை வேறு என்று நம்பியுள்ள சிருஷ்டியிடத்தில் தான் தாக்கம் ஏற்படுகிறது. இது எமது அன்றாட வாழ்க்கையில் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அனுபவமாக இருந்து கொண்டிருக்கிறது.
கலிமாவின் உண்மையான தாற்பயத்தை விளக்கம் பெற விரும்புவோர் தங்கள் நூற்கல்வி அறிவு, பழக்க வழக்கம், மனோ இச்சை போன்ற இருள் திரைகளை விட்டும் அரும்பாடுபட்டேனும் நீங்கி நடுநிலைமையுடன் ஷெய்குல் முஃப்லிஹீன் MSM Abdullah பயில்வான்(ரஹ்) அவர்கள் எழுதிய ஈமானின் உண்மையை நீ அறிவாயா என்ற நூலை இந்த வீடியோவின் கீழ் கொடுக்கப்பட்ட லிங்கினூடாக டவுன்லோட் செய்து கொள்ளவும். மேலும் இந்த நூலை பலமுறை வாசித்து quran ஹதீஸ்களுடன் ஒப்பிட்டு ஆராய்ந்து சிந்தித்து இஸ்லாத்தின் உண்மையை விளங்கி அறிந்து Rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த கலிமாவின் உண்மை பொருளை ஏற்றுக்கொண்டு eeman கொண்டு உண்மை மனிதனாகவும் முஸ்லீமாகவும் மூமீனாகவும் ஆகி ஈருலகிலும் சாந்தி பெற்று வாழ எம் அனைவருக்கும் எம்மோடிருக்கும் எம் இறைவன் நல்லருள் பாலிப்பானாக.